நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் முகக்கருப்பு போகிறதுக்கான மருத்துவம். முகம் பூரா கருப்பு கருப்பாக இருக்கும் சிலருக்கு. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற கடை உணவு எடுத்தாங்கன்னா முகம் முழுவதும் கருப்பாயிடுது. அந்த கருப்பு போகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையில் வேர்க்கடலை, நாவல் இலை, கடுக்காய், ஆரஞ்சு பழம், நாட்டு மாட்டு பால் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
முக கருப்பு பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள் உள்ளவங்களுக்கு முக கருப்பு வரும். ஆண்களுக்குன்னு பார்த்துக்கிட்டா அதிக மாத்திரை மருந்துகள் சாப்பிட்றவங்களுக்கு முகக்கருப்பு, முக மங்கு அப்படின்னு சொல்லுவோம். அதை மாற்றுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். வேர்க்கடலை பருப்பு, நாவல் இலை ரெண்டையும் நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுக்காய் பொடி கூட சேர்த்துக்கிறணும். நாட்டு மாட்டு பால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. உங்கள் முகத்தில் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கீழே வலியிற மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா கலந்துட்டு ஆரஞ்சு பழம் சாறு கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கோங்க. சீக்கிரமாகவே நம்ம முகத்தை நல்லா தோலின் நிறத்தை, நம்ம உடம்புல எந்த நிறம் இருக்கோ அந்த நிறம் முகத்தில் இருக்கும். சில பேருக்கு வந்து உடம்பு வேறு நிறமாக இருக்கும், முகம் வேறு நிறமாக கலர் மாறி போய் கருப்பாக மங்க அசிங்கமாக இருக்கும், பார்க்கவே அருவருப்பாக இருக்கும். இது முகத்தில் வந்து நல்லா சும்மா ரேசாக தண்ணியை வச்சு கழுவிட்டு அதுக்கப்புறமா நல்லா ஒரு டவலை வச்சு தொடச்சிட்டு இதை ஃபுல்லாக போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் வரைக்கும் கண்ணை மூடி பேசாமல் நீங்கள் பாட்டுக்கு இருந்தீங்கனாக்கா அரிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நச்சுக்கிருமிகள் உள்ளே இருக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு அடியில் இருக்கிற நச்சுக்கிருமிகள்லாம் வந்து வெளி கொண்டுட்டு வந்து அந்த கிருமிகள்லாம் செத்துருச்சுனாக்கா அந்த முக கருப்புன்றது ஒரு ஒரு நாளும் வந்து நீங்கள் போட்டுட்டு வர்றப்ப மாறிடும். இது போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் சோப்பு அந்த மாதிரி எதுவுமே போட வேண்டாம். சும்மா ஒரு குளிர்ந்த நீரில் வந்து 1 மணி நேரம் கழித்து முகத்தை கழுவிட்டே வந்தீங்கனாக்கா உங்களுக்கு இந்த முகத்தில் இருக்க முக கருப்புன்றது போயிடும்.
முகக்கருப்பு மாறுறதுக்கு ஆரஞ்சு பழம், வேர்க்கடலை, நாவல் இலை, நாட்டு மாட்டு பால், கடுக்காய் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தை அரைச்சி எடுத்துருக்கோம். இதை முகத்தில் போட்டு அரை மணி நேரம் பொறுத்து குளிர்ந்த நீரில் முகத்தை கழுவிட்டு வந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாள் பட அந்த முகக்கருப்பு முழுவதும் மாறிடும். முகக்கருப்பு மாறுறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.